என்னடா விக்கி, காலேஜ் முடிச்சு டிகிரி வாங்கியிருக்கிற, இங்க வேலை செஞ்சுன்னுக்குற?
எங்க மச்சான், பச்சை படிப்புக்கு வேல்யூவே இல்லடா. ஒரு டிகிரி வாங்கி வீட்டுல சும்மா கிடக்குது.
எங்கன்னா ஒரு இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ண வேண்டியதான்டா.
ஏறாத கம்பெனி இல்ல, சுத்தாத இடம் இல்ல. எங்க போனாலும் நாய் மாதிரி ட்ரீட் பண்றாங்க மச்சான். அப்படியே அவங்க வேலை தரேன்னாலும் 9,000 10,000 சம்பளத்துக்கு கூப்பிடுறாங்க மச்சான். என் வீட்டு வாடகை பார்ப்பனா, என் இஎம்ஐ கட்டுவானா, என் வயிற்று பொழப்ப பார்ப்பனா? போ மச்சான், பச்சதுக்கெல்லாம் வேல்யூ இல்லடா.
இங்க மட்டும் நீ எவ்வளோடா சம்பாதிக்கிற?
எங்க மச்சான், இங்க ஒரு நாளைக்கு வேலை செஞ்சா ஒரு 1000 ரூபா தராங்க. அப்படியே ஓட்டி கீட்டி பார்த்தா ஒரு 300 200 தராங்க மச்சான். எல்லாரோட அம்மா அப்பாவும் தான் பசங்க நல்லா படிச்சு நல்ல ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்போ அந்த மாதிரி பசங்களுக்கு படிப்புல வேல்யூவே இல்லை மச்சான். எல்லா பசங்களும் பிடிச்ச வாழ்க்கையை வாழ்றத விட என்ன மாதிரி பசங்க நிறைய பேர் பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறாங்க மச்சான். எனக்கு இந்த வாழ்க்கையே போதும் மச்சான்.
மச்சான், நீ சொன்ன வார்த்தை எனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குது. உனக்கு என்ன தோணுதோ அது பண்றா மச்சான். நீ ஹாப்பியா இருந்தா எனக்கு அதே போதும். போயிட்டு வரேன்டா.
பை மச்சான்.
போனா போகட்டும், பிச்சை உசுறுதானே, திருந்த முடியாத தருதலை தானாமே.